மதுரையில் அழகான நல்ல பணியை தொடர்ந்து ஆற்றி வருகிற எங்களுடைய அன்பு சகோதரர் ஆடிட்டர் முகமது இப்ராஹிம் அவர்களின் செல்வ புதல்வர் எங்கள் பாசத்தில் வளர்ந்த இன்னாமுல் ஹசன் அவர்களுக்கும், அருமையான அன்பு சகோதரர் முகமது அப்துல்லா அவர்களின் செல்வ புதல்வி தஸ்லீமா பர்வீனுக்கும் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நிக்காஹுவை ரப்புல் ஆலமீன் நடத்த இருக்கிறான். சங்கை மிக்கவர்களுக்கு, மணமகனை முன்னிறுத்தி இருக்கிற எல்லோருக்குமாக நமது குடும்ப வாழ்க்கை என்பது எத்தனை புனிதமானது, உயர்வானது. நமது வாழ்க்கையின் நிம்மதியின் திறவுகோல் குடும்ப வாழ்க்கை என்பதை ஒவ்வொருவர்களும் உணர்கிற ஒரு வாய்ப்பு தான் திருமணங்களை முன்னிறுத்தி நாங்கள் சொல்கிற சில செய்திகள். எனவே இங்கே முன்சப்பிலே இருக்கிறவங்க ரொம்ப அமைதி காக்க வேண்டும். உங்களுக்கிடையே பேசுவது அது மார்க்கம் சார்ந்து, அல்லாவை சார்ந்து, ரசூலை சார்ந்து சொல்லும் செய்திக்கு கொடுக்கும் மரியாதை குறைவாகி விடுமோ என்றும் பயப்படுகிறேன். திருமணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்கிறார்கள். இந்த வாழ்க்கை சொர்க்கம் வரையிலும் தொடர வேண்டும் என்கிறார்கள். எல்லா உறவுகளும் நின்று போகும். சொர்க்கத்தில் இங்கே கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் அங்கேயும் கணவன் மனைவியாக வாழ்வார்கள் என்கிறார்கள். எப்போது வாழ முடியும்? கணவன் சொர்க்கம் போனால் மனைவியும் போக வேண்டும். மனைவி சொர்க்கம் போகும்போது கணவனும் போக வேண்டும். இரண்டு பேரும் சொர்க்கம் போனால்தான் அங்கும் கணவன் மனைவி. அப்படியானால் ஒருவர் மற்றவரோடு இந்த வாழ்க்கையை அழகுபடுத்த வேண்டும். வாழ்க்கையிலே நான் காணாக்கிவிட்ட அமைதியெல்லாம் திருமணத்திற்கு பின்னால் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். வறுமை நீங்க வேண்டுமா? இயக்கூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ். அவர்கள் வறுமையில் இருப்பார்களா? தேவை இருக்கிறதா? திருமணம் வறுமையை போக்கும், தேவையை பூர்த்தி செய்யும் என்றான் அல்லாஹ். நாம் ஏதோ ஒரு சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ திருமணத்தை ஆக்குவதில்லை. இது ஒரு மிகப்பெரிய வணக்கம், எதிர்காலத்தையே தீர்மானிக்கிற ஒரு வாழ்க்கை, அழகான சந்ததியர்களை இந்த மண்ணில் விடுகிற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் சில அம்சங்கள் இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவர்களும் ஜெயிக்க வேண்டும். இன்றைக்கு அரசியலில் ஆளுகிற பல பேர், ஆளுமை பெற்றவர்கள், ஆன்மீகத்தில் கூட சிறந்த இடத்தில் இருப்பவர்கள் குடும்பத்தில் தோற்று போய்விட்டார்கள். குடும்ப வாழ்க்கையில் அழகாக இல்லை. கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு வாழ்கிற வாழ்க்கையில் திருப்தி இல்லை. ஒருத்தர் சொன்னார், எனக்கு நிக்காக ஆச்சு 25 வருஷம் ஆச்சு, ஒரு 10 வருஷம் 5 வருஷம் வாழ்க்கை இருந்துச்சு. இப்ப பல வருடங்கள் என் மனைவியோடு எனக்கு பேச்சு இல்லை, அவங்க எங்கிட்ட பேசுறது இல்லை, நான் அவங்கள்ட்ட பேசுறது இல்லை, முகம் கூட பாக்குறது இல்லை. துவா செய்யுங்கன்னார். நான் கேட்டேன், நீங்க எந்த ஊர்ல, அவங்க எந்த ஊர்லன்னு கேட்டேன். ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருக்கிறோம்னார். ஒரே வீட்டுக்குள்ளே, ஒரே பெட்ரூமிலே ஒருவர் ஒருவரின் முகத்தை கூட பார்க்காத வாழ்க்கை. நான் கேட்கிறேன், அந்த வாழ்க்கை எப்படி நிம்மதி தரும்? கணவன் மனைவிக்கு இடையே மனம் ஒன்றாவிட்டால் பிள்ளைகளின் வளர்ச்சி எப்படி இருக்கும்? குடும்பத்தில் கணவன் மனைவி சந்தோஷங்களை காணாக்குவார்களே ஆனால் பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். சூரிய சிந்தனை உள்ள பிள்ளைகள் வாழ முடியாது. எனவே மணமகனை வைத்து எல்லோருக்குமாக மிக முக்கியமான ஒரு 3 அம்சங்கள். இதை நாம் எடுக்கிற போதெல்லாம் குடும்ப வாழ்க்கை அழகாகும். நம்ம குடும்பம் கலகலப்பாக முதல்ல இருக்கணும். சந்தோஷத்தை காணாக்காதீர்கள். இன்று துவங்கும் மங்களம் சொர்க்கத்திலும் தொடர வேண்டும். மகிழ்ச்சியும் மங்களமும் கொல நாட்கள் அல்ல. கல்யாணம் முடிச்சு ஒரு மாசம் நல்லா இருந்தாங்க, ஒரு வருஷம் நல்லா இருந்தாங்க, இல்லை. என் கடைசி மூச்சு வரையிலும் என் மனைவியை நான் பார்க்கும் போதெல்லாம் சந்தோஷம் இருக்க வேண்டும். மனைவியை சந்தோஷப்படுத்துகிற கணவனே நல்ல கணவன். மனைவிக்கு மகிழ்ச்சி கொடுங்கள். மனைவியை வருத்தப்படுத்தி பார்க்காதீர்கள். மனைவியை கோபம் ஊட்டாதீர்கள். மனைவியின் உள்ளத்தை காயப்படுத்தாதீர்கள். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், உன் மனைவியின் சந்தோஷத்தில் எல்லாம் கிடைக்கும், அல்லாவே கிடைப்பான், எல்லாம் கிடைக்கும். அல்லாவின் திருப்தி கூட வீட்டுல சந்தோஷமா வாழணுங்கிறாங்க. அப்ப இதில் சந்தோஷங்கள் என்பது நீடிக்க வேண்டும். இங்கே மணமகனுக்கு மாத்திரமல்ல, இன்னாமுல் ஹசன் எங்க புள்ள, நாங்கள் வார்த்தெடுத்தோம். உசிலம்பட்டி என்பது நான் வளர்ந்த ஊரு, வாழ்ந்த ஊர். அந்த மக்களோடு அழகிய ஒரு உறவை கொண்டிருக்கிறேன். அங்கே உருவான என் அன்பு சகோதரர் இப்ராஹிம் அவர்களின் செல்வ புதல்வர் தான் இனாமுல் ஹசன். நான் ஒன்றை சொல்வேன், பல்வேறு நிகழ்வுகளுக்கிடையே இன்றைக்கு நான் கல்லூரி துவக்க நாள் லீவ் எடுப்பது இல்லை. ஆனாலும் இவர்களின் திருமணத்திற்காக பல மாதங்களுக்கு முன்பே அவங்க தேதி வாங்கிவிட்டதால் நான் இங்கே கலந்து கொள்வதில் மணமக்களை
இதற்கு வாங்க, உட்காருங்க.
சேருங்க போடுமா வாழ்த்துவதிலே ஆனந்தம் அடைகிறேன். இந்த வாழ்க்கையை அழகாக்குவதற்கு நான் 3 அம்சங்களை மாத்திரம் ஞாபகப்படுத்துகிறேன். இது மாப்பிள்ளைக்கு மட்டும் இல்ல, எல்லாரும் உங்களையும் என்னையும் போன்ற பழைய தம்பதியர்களும் நம்ம வீட்டுல ஏன் சந்தோஷத்தை காணாக்கினோம்? யோசிக்க சொல்கிறேன். அடிக்கடி மனைவியோடு தகராறு பண்றவங்க எல்லாம் நல்ல இடத்தை பெற முடியாது. சின்ன சின்ன மோதல், அதுக்கு பின்னால சுவாரஸ்யமான வாழ்க்கை இருக்காங்க. எதுக்கெடுத்தாலும் சண்டை நடக்குமா, குடும்பத்தில் பரக்கத்து கிடைக்காதுங்கிறாங்க. நம்ம இன்னைக்கு வீட்டுல பரக்கத்து இல்ல, வசதி இல்ல, வாய்ப்பு இல்ல, பிரச்சனை இருக்குது, கவலையா இருக்குதா, நீங்கள் தான் காரணம் என்கிறார்கள். வீடுகளிலே சலசலப்புகள் அடிக்கடி இருக்கக்கூடாது, சண்டைகள் நடக்கக்கூடாது என்கிறார்கள். ஆனா இன்னைக்கு காலையில எழுந்திருச்சோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதல் இருக்கிறது. மோதல் வேண்டாம், அது அருளை நீக்கும் என்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஒரு சில நிமிடங்கள் தான் திருமணத்துல பேசுறது. 3 அம்சங்களை மாத்திரம் சொல்லி நிறைவுபடுத்துவேன். இதை ஒட்டி நான் என் வாழ்க்கையை மங்களமாக்கணும், மகிழ்ச்சியாக்கணும். குடும்ப வாழ்க்கையின் அன்பு என்பது எல்லா காலத்திலும் தொடர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நீங்க போய் வரலாற்றில் பார்த்தால், குடும்பத்தில் நபி எப்படிப்பட்ட மனிதர் என்று பார்த்தால், உலகம் போற்றுகின்ற மாநபி, லட்சோப லட்ச இதயங்களில் வாழ்கிறார்கள் வள்ளல் நபிகள். குடும்பத்தில் போய் பார்த்தால் ஸௌஜுல் ஹபீப், அன்பு தழும்பிய கணவர் என்று நபிக்கு பேர். அன்பு தழும்பிய கணவர், ஆன்மீக பேரரசர், உலகத்தையே ஆள்கிறார்கள். லட்சோப லட்ச இதயங்களில் தன் வாழ்க்கையினுடைய ரகசியத்தை சொன்னவர்கள். ஆனா குடும்பத்தில் அழகான வாழ்க்கை. நிறைய தலைவர்கள் ஊர்ல பேர் வாங்கியிருக்காங்க, குடும்பத்துல நல்ல பேர் இல்லை. நிறைய பெரிய மனிதர்கள் சமூகம் மதிக்கும், வீட்டுல மதிப்பு இருக்காது. என்ன காரணம்? ஏன் வீட்டிலே மதிப்பை இழந்தார்கள்? வீடு என்னை பாராட்ட வேண்டும். மனைவியின் பாராட்டு தான் ஒரு நல்ல கணவனின் அடையாளம். அடுத்த வீட்டுல எல்லாரும் பாராட்டுறாங்க, நண்பர்கள் எல்லாம் பாராட்டுறாங்க. மனைவிட்ட போய் கேட்டா அந்த மனுஷனை பத்தி பேசாதீங்கிறாங்க. அந்த மனுஷனை பத்தியே பேசாதீர்கள். அது அழகான வாழ்க்கையா? என் மனைவியால் பாராட்டப்படணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வான கைருக்கும் லி அஹ்லி, என் மனைவியர்களிடத்தில் கேளுங்கள், நான் ஒரு நல்ல கணவன் என்றார்கள். என் மனைவியர்களிடத்தில் கேளுங்கள், நான் ஒரு நல்ல கணவன். யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற ஒரு அழகான வாழ்க்கை. முதல் அம்சம், திருமண வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும். முதல் அம்சத்தை ஞாபகப்படுத்துவேன், கோபத்தை முற்றிலுமாக தடுக்க வேண்டும். கணவன் கோபப்படுறதை குறைச்சிக்கணும், வீட்டுல கோபப்படக்கூடாது. மனைவி கோபத்தை குறைக்கணும். கணவன் மனைவிக்கு இடையே எப்போதும் கோபம் என்பது அடக்கி ஆளப்பட வேண்டும். இது வாழ்ந்தவர்கள், வழிகாட்டியவர்கள், வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கைக்குள்ளே இருக்கும் ரகசியம். இல்லற வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு கோபத்தின் மீது ஆளுங்கள். கோபத்தை அடக்குவது, கோபத்தை பிரயோகப்படுத்தாதீர்கள்.
கணவனுக்கு கோபம் வரும்போது மனைவி அமைதியாயிரணும். மனைவிக்கு கோபம் வந்தால் கணவன் அமைதியாகணும். ஏக காலத்துல ரெண்டு பேரும் கோபப்பட்டால் வாழ்க்கையினுடைய பல கேள்விகளை எழுப்பும். கணவன் கோபப்படும் போது பதிலுக்கு மனைவி கோபப்பட வேண்டாம். நபி பெருமானார் சொல்வார்கள். ஐஷா நாயகி சொன்னாங்க, ஒரு தடவை நான் கோபப்பட்டேன், கொஞ்சம் கடுமையா என்னுடைய கோபம் வெளியாச்சு. அம்மா சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு கோபம் வந்த போது ரஐத்து வஜ்ஹ ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை பார்த்தேன். நபி மேலதான் கோபப்படுறாங்க. நபியை நான் கோபப்படுறது அனுமதி இல்லை, மனைவிங்கிற ஸ்தானத்தில் அவங்களுக்கு அனுமதி. நபி மீது கோபப்படுறாங்க. அம்மா சொன்ன வார்த்தை, நபியின் மீது நான் கோபப்படுறேன், ஆனா என் நோக்கம் எல்லாம் நபி முகத்தை பார்த்தேன். அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? டென்ஷன் ஆகுறாங்களா? ராய்த்து வஜ்ஹ ரசூலில்லா யத்தபஸ்ஸம், நபியின் முகம் நான் கோபப்பட்ட போதும் அவர்கள் புன்னகையோடு இருந்தார்கள். அதுதான் வாழ்க்கை. மனைவிக்கும் கோபம் வரும், எழுதி வையுங்கள். கோபம் ஆண்களின் சொத்தல்ல. நான் கோபப்படுவேன் ஆம்பளை, ஆம்பளை என்றால் அடக்கி ஆள்வதல்ல அர்த்தம். மனைவியை அடக்குமுறை செய்கிறவன் அழகான ஆணும் அல்ல, அழகான கணவனும் அல்ல. மனைவியை அடக்கி ஆள்கிற வாழ்க்கை அல்லாவும் ரசூலும் அனுமதிக்கவும் இல்லை. இந்த குடும்ப வாழ்க்கையில் விட்டுக் கொடுத்தல் முக்கியம். அவ மனைவி கோபப்பட்டால் கணவன் அமைதியாக வேண்டும். அதற்கு முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கோபப்பட்டேன், பெருமானார் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு வாழ்க்கை அல்லாஹ் இந்த மணமக்களுக்கும் நமக்கும் நசீபாக்குவானாக. அப்ப குடும்பத்துல கோபத்தை குறைச்சிரணும். அல்லாஹ் குர்ஆன்ல சாலிஹீன்களை பாராட்டுவான். வல் காலிமீனல் கைஸ், கோபம் வரும்போது மென்று விழுங்குவார்கள். கோபத்தை பிரயோகப்படுத்துறது நல்ல மனிதர்களின் அடையாளம் இல்ல. குடும்பத்துல கோபத்தை அடக்குவது நபியின் சுன்னத். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கொஞ்சம் வேகமா நடந்திருந்தால் அதை மாத்தணும். நாளைக்கே போய் மனைவிட்ட சரியாயிடணும். ரெண்டாவது விஷயம், ஈகோ பார்க்காதீர்கள். நான் யார், என் குடும்பம் என்ன, என் அந்தஸ்து என்ன, ஒரு மனைவி பார்க்க கூடாது கணவனோடு, ஒரு கணவன் மனைவியோடு பார்க்க கூடாது. ஈகோ பார்க்கிற வாழ்க்கை அழகான வாழ்க்கை அல்ல. தன்னை பணிவாக்கிக் கொள்ளும் கணவன் நல்ல கணவன் என்கிறார்கள். தன்னை கணவனுக்கு முன்னால் கட்டுப்படுத்துகிற பெண்ணே நல்ல பெண்.
கணவன் உன்னை ஏறிட்டு பார்த்தால் அவனை நீ சந்தோஷப்படுத்துகிற போதெல்லாம் உனக்கு சொர்க்கத்தின் 8 வாசலும் திறந்திருக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம். நான் மணமகளுக்கு சொல்கிறேன், கணவன் ஏறிட்டு பார்த்தால் கணவனை மகிழ்ச்சிப்படுத்துகிற போதெல்லாம் சுவனத்தின் 8 வாசலும் உங்களுக்காக திறந்திருக்கும். அப்படியானால் ஒரு நல்ல மனைவி கணவனுக்கு முன்னால் தன் அதிகாரத்தை காட்டக்கூடாது, அன்பு காட்ட வேண்டும், அமைதியாக வேண்டும். இங்கே ஈகோ என்பது சந்தோஷ வாழ்க்கையை தடுத்து விடும். அதேபோல் கணவன் மனைவிக்கு முன்னால் ஈகோ காட்டணும், ஈகோ காட்டக்கூடாது. மாப்பிள்ளைமார்களை பொறுத்தவரையில பொதுவா நம்ம ஆணுங்கிற ஒரு வேகம் வரத்தான் செய்யும். நம்ம இப்படி இருக்கும்போது அவங்க எப்படி? எங்க வீட்டுல எனக்கும் என் மனைவிக்கும் எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். கோபதாபம் வந்தால் அவங்க ஜெயிச்சிருவாங்க, நான் தோத்து போயிடுவேன். இது நபியின் சுன்னத். பெருமானார் சொன்னாங்க, இன்னி ஒஹிப்பு அன் நகூன மக்லூபன் கரீமா. மனைவிக்கும் நமக்கும் விவகாரம் வரும்போது மனைவி ஜெயிக்கணும், நம்ம தோத்து போகணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஒருத்தர் கூட ஆமீன் சொல்லல, மேடையில கூட சொல்லல, ஹாஜியாரை தவிர. ஏன்னா பொஞ்சார்கிட்ட போய் தோக்குறதா? மனைவியிடத்தில் தோற்று விடுங்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஏன் மனைவிட்ட தோக்குறீங்களா, காலமெல்லாம் நீங்கள் கண்ணியமாகிறீர்கள் என்கிறார்கள். அது சங்கையான தோல்வி, மக்லூபன் கரீமன், சங்கையான தோல்வி என்கிறார்கள் தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஈகோ என்பது கணவன் மனைவியிடத்திலோ மனைவி கணவன் இடத்திலோ பார்க்க கூடாது என்கிற அழகான அம்சம். மூணாவது செய்தியை சொல்லி 3 நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிக்காவுடைய நேரம். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையில் ஒருவர் மற்றவரின் குறையை தேடாதீர்கள், ஒருவர் மற்றவரின் குறையை பார்க்காதீர்கள். உன் மனைவியிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்று பார்க்க வேண்டாம். பெண்களுக்கு சொன்னாங்க, கணவன் என்ன குறை இருக்குது, குறைகளை தேடாதீர்கள். ஒன்று உனக்கு பிடிக்கல, என் மனைவியோட இந்த பழக்கம் எனக்கு பிடிக்கல. பெருமானார் சொன்னாங்க, பரவாயில்ல பரவாயில்ல. இன் கரிஹ மின்ஹா குலுகன், ஒரு குணம் உனக்கு பிடிக்கலையா, பிடிக்காத குணத்தை எண்ணிப்பார். இது பிடிக்கல, அது பிடிக்கல, அவ சிரிப்பு எனக்கு பிடிக்கல, அவ பேச்சு எனக்கு பிடிக்கல, ஒரு 4 விஷயம் உனக்கு பிடிக்கல. அவளிடத்தில் பிடிக்கும் 1000 குணம் இருக்கிறது, அந்த குணத்தை கொண்டு பொருந்திக் கொள்கின்றார்கள் நபிகள் நாயகம். மனைவிக்கும் சொன்னாங்க, உன் கணவனிடத்தில் சிலது பிடிக்கவில்லையா, பிடிக்கிற குணம் நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனிலும் பல்லாயிரம் மனிதர்கள் சுரங்கம் என்றார்கள் நபிகள் நாயகம். அன்னாசு மஆதின், மனிதர்கள் சுரங்கம். எல்லா தன்மையும் எல்லாத்தையும் இருக்கும்.
உனக்கு பிடிக்காதது ஒண்ணு இருக்கலாம், ஆயிரம் பிடிக்கிற குணம், அதை பார். அப்படியானால் குறைகளை மாத்திரம் தேடி பார்க்காதீர்கள். என் மனைவிட்ட அந்த பழக்கம் இருக்குது, இந்த மனைவியினுடைய ரகசியத்தை துருவி அறிய ஒரு கணவன் பிரியப்படக்கூடாது. கணவன் எங்க போறார், எங்க வருகிறார் என்று அவரை துருவி பார்க்கிற பழக்கம் மனைவிக்கு வரக்கூடாது. மனைவியின் மீது சந்தேகப்படும் கணவனும் கணவன் மீது சந்தேகப்படும் மனைவியும் டோட்டல் நிம்மதியை காணாக்கி விடுவார்கள். மனைவியை சந்தேகப்பட்டால் வாழ்க்கையினுடைய சந்தோஷமே காணா போகும். கணவனை சந்தோஷப்பட்டால் ஒரு பெண்ணின் நிம்மதி காணாமல் போகும். எனவே இந்த சந்தோஷம் நீடிப்பதற்கு ஒருவர் மற்றவரின் குறை தேடாதீர்கள். அதுக்கு மேல பெருமானார் சொன்னது, உங்கள் மனைவியை பாராட்டி பழகுங்கள். மனைவியை பாராட்டுங்கன்னாங்க. மனைவிக்கு சொல்றாங்க, கணவனை பாராட்டுங்கள். நான் நிறைவுபடுத்துகிறேன். பாராட்டுகிற வாழ்க்கை ஒரு அழகான வாழ்க்கை. என் மனைவி ஆயிஷாவை போல் யார் என்று கேட்டார்கள். என் கதீஜாவுக்கு யார் நிகர் என்று கேட்டார்கள். ஃபதுலு ஆயிஷா, ஆயிஷாவின் சிறப்பை சொல்லட்டுமா என்று கேட்கிறார்கள். மனைவியை பாராட்டுகிற வாழ்க்கை உத்தம நபியின் சுன்னத். நபியினுடைய சுன்னத்து எப்படி தொழணும், எப்படி தாடி வைக்கணும், அப்படி மாத்திரமல்ல, என் மனைவியை எப்படி நடத்தணும், என் மனைவியோடு எப்படி பேசணும், என் மனைவியை எப்படி மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். அங்கேயும் வாழ்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவிமார்களை பாராட்டுங்க. அவங்க சமைச்சாங்களா, சுபஹானல்லாஹ், இந்த மாதிரி என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லுங்க. சில பேருக்கு மனைவி சமைச்சா எப்படி இருக்குன்னு கேட்டா தலைவிதி சாப்பிடுறேங்கிறார். அந்த அம்மா எவ்வளவு சங்கடப்படும், எவ்வளவு சங்கடப்படும். வாழ்த்துங்கள் உங்கள் மனைவியர்களை, பாராட்டுங்கள் உங்கள் மனைவியர்களை. அங்கே யார் கிடைக்கிறார்கள்? அல்லாஹ்வின் நபியே உங்களுக்கு கிடைப்பார்கள். எனவே குடும்ப வாழ்க்கை கலகலப்பாக, மங்களமாக, மகிழ்ச்சியாக தொடர்வதற்கு கோபத்தை விட்டு விடுங்கள். ஈகோ பார்க்காதீர்கள். ஒருவர் மற்றவரின் குறையை தேடாதீர்கள். ஒருவர் மற்றவரை பாராட்டி பழகுங்கள். இந்த வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலும் தொடரும். அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை இந்த மணமக்கள் வாழ்வதற்கும் நாமும் வாழ்வதற்கும் நம்முடைய பிள்ளைகள் வாழ்வதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. நம்முடைய ஹயாத்திலும் சுகத்திலும் பரக்கத் செய்வானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் ரத்தம் அவன் அன்பு கலந்து ஓடச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்தாரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக.